இப்போ இந்த ஷபே பராத்து, இந்த மேராஜனுடைய இந்த முக்கியமான இரவுகளில் நின்று வணங்குறது, இதுக்கெல்லாம் ஆதாரம் சொன்னீங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சில இடங்களில் நீங்கள் ஐம்பது ரக்காய தொழுவுங்க, நூறு ரக்காய தொழுவுங்க, அப்படி இல்லை ஒரு ஐநூறு ரக்காய தொழுவுங்க, ஆயிரம் ரக்காய தொழுவுங்கன்னு இப்படி எல்லாம் சில சமூக வலைத்தளங்களில் பார்க்குறோம். அந்த மாதிரி நிறையா இப்போ தொழுதுட்டுருக்கிறாங்களே, இதற்கு ஆதாரம் இருக்குதா?
ஆதாரம் இருக்கிறது. அதாவது அந்த இரவுல நம்ம நின்று தொழுகிறோம், தொழுகிறது ஆதாரம் இருக்குது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, கூமு லைலஹா, அந்த பராத் இரவிலே நின்று வணங்குங்கள். இப்போ தாங்க கேட்குறது இந்த ஐம்பது ரக்காத்து நூறு ரக்காத்துன்னு தான் சொல்கிறாங்களே அப்படின்னு தான். அதில் நூறு ரக்காத்து அப்படின்னு இருக்குது. நூறு ரக்காத்து தொழுகிறது ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூறாக்கு பிறகு குல்ஹுவல்லாஹ் சூறாவை பத்து தடவை ஓதுறது அப்படின்னு சொன்னால் நூறு ரக்காத்துக்கு ஆயிரம் தடவைகள் குல்ஹுவல்லாஹ் சூறாவை ஓதிடுவோம். இந்த தொழுகை சம்பந்தமாக ஹதீதுகள் வந்திருக்குது. ஆனால் இந்த ஒரு சில பேர் இது வந்து மௌலூ அப்படிங்கிறாங்க. யார்? இப்னு ஜவுசி போன்றவர்கள் மௌலூங்கிறாங்க. இதை பஹ்ருர் ராயிக் அப்படிங்கிற ஹனபி மதபுடைய கிதாப் அது. அவங்க சொல்கிறாங்க, இந்த இப்னு ஜவுசிங்கிற இந்த இந்த ஹதீஸை மௌலூ என்று சொன்னது மிகப்பெரிய ஆபத்தான போக்குங்கிறாங்க. இந்த ஹதீஸ் சம்பந்தமாக வணக்க வழிபாடில் ஆர்வம் காட்டுகின்ற ஹதீஸ்கள் எவ்வளவு இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் போய் இதை போய் மௌலூன்னு சொல்வது ஹத்துருன் அலீம் அப்படிங்கிறாங்க, ஆபத்தான கருத்து இது அப்படிங்கிற, டேஞ்சரான கருத்து அப்படிங்கிறாங்க. எதில்? பஹ்ரு ராய்க்கில். ஏன்னா இன்றைக்கி சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் சொல்கிறதான் கேட்கல, உங்கள் ஃபிக்கு கிதாபில் சொன்னதாக கேளுங்களேன், மதுபுடைய நூறு சொன்னதாக கேளுங்களேன், இந்த நூறு ரக்காத்தை தப்புன்னு இந்த கிதாபில் எழுதியிருக்க அப்படின்னு. தப்புங்கிறல, அது எழுதப்பட்டங்கிறது நூறு தான் தொழ வேண்டும், மேலே தொழுவக்கூடாது கீழே தொழக்கூடாது, அப்படி வரையறுத்ததைத்தான் அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அறவே கூடாது அப்படிங்கிறதல்ல. ஏன்னா நூறு ரக்கா தொழணும்னு அதே ஃபிக்கு கிதாபில் இருக்குதா, அதை நாங்கள் சொல்கிறது. ஃபிக்கு கிதாப் தானே பின்பற்றுன்னு சொன்னீங்க, ஆமாம் நாங்கள் ஃபிக்கு கிதாப் தான் பின்பற்றோம் அப்படிங்கிறது. என்னது? யானத்து தாலிபின் ஷாஃபி மதபில் பிரபலியமான கிதாபு, அதில் அழகாக கொண்டு வர்றாங்க இந்த தொழுகை பற்றி. இந்த தொழுகை பெரும் பெரும் இமாம்களெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இமாம் கஸ்ஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி, அதே போல் இமாம் குர்துபி ரஹமத்துல்லாஹி அலைஹி, இன்னும் பல பேர் இந்த நூறு ரக்காத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நூறு ரக்கா தொழுதால் என்னென்ன நன்மை உண்டு, எவ்வளோ ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்கிறாங்களே. சலஃப், சலஃப்னா முன்னோர்கள், முன்னோர்களான இமாம்கள் அத்தனை பேரும் எடுக்கும், அவங்கெல்லாம் தொழுதிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? இந்த தொழுகைக்கு ஸலாத்துல் ஹைர் என்று பெயரே சூட்டியிருக்கிறார்கள் இந்த நூறு ரக்காத்துக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க ஜமாத்தாக கூட அழைத்திருக்கிறார்கள். எல்லாம் அந்த கிதாப்பில் இருக்குது. யானாவில் ஃபிக்கு ஃபிக்கு நூலையாவது பின்பற்றுங்களேன்பாங்க, நோட்டீஸ் போடுவாங்க, ஃபிக்கு நூலை தான் பின்பற்றோம், அதில் தான் இருக்குது போலவும். அப்போ இவங்க ஜமாத்தாகவும் நடத்துவார்கள் அப்படின்னு இருக்குது. அதில் இன்னொரு விஷயம், ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க மிகப்பெரிய தாபிஐ.
பிரபலமான தாபி, மிகப்பெரிய இமாம். அவங்க சொல்கிறாங்க, முப்பது சஹாபா பெருமக்கள் என்னிடம் சொன்னார்கள். அவங்ககிட்ட நான் கேட்டேன், என்னது, இந்த தொழுகையை ஒருவர் தொழுதால் இறைவன் எழுபது அருள் பார்வையை கொண்டு நோக்குகிறான். சபிஐன நல்லரத்தன், ஒவ்வொரு அருள் பார்வைக்கும் எழுபது தேவைகளை நிறைவேற்றிக் கொடுக்கிறான். பிக்குல்லி நல்லரத்தின் சபிஐன ஹாஜத்தன். இது யாரு? சஹாபா பெருமக்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக. அதான் பாயிண்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த சஹாபா பெருமக்கள் சொல்கிறாங்க. நமக்கு சொல்கிறாரு ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, கிதாபில் இருக்குதுல்ல, யானா இந்த கிதாபில் தானே இருக்குது. அதே போல் பஹ்ருர் ராயிக்கு அப்படிங்கிற அந்த கிதாபுலையும் எழுதுகிறாங்க. நான் சொன்னேன் அல்லவா, அந்த மாதிரி பாயிண்ட்டுகள். அதனால் ஃபிக்ஹ் கிதாபில் இருக்குது. அதனால் இப்னு ஜௌசி சொன்னது சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொழுகையை உண்டு, அது ஓதினால் பல நன்மை, அது தொழுதால் பல நன்மை, அதில் குல் சூறாவை ஓதினால் பல நன்மை என்றெல்லாம் இமாம்கள் சொல்லி இருப்பதால் தான் அந்த தொழுகையை நம்ம சொல்லுகிறோம். சில கிதாபுகளில் இந்த நூறு ரக்காத்து தொழுகையை குறையாக வந்திருக்குன்னு சொன்னால் அந்த நூறு மட்டும்தான், அதிகமாகவும் இல்லை குறையும் அப்படி ஒருவர் நினைத்தா அது தவறு அப்படின்னு தான் அதில் இருக்கிறதே தவிர தொழுகை கூடாது என்று எந்த கிதாபுலையும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.